ஓவியக் கலைகளில் ஆர்வத்தோடு முனைந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளே, Mahendra art mission Mahendra ஓவியக்கலை தொண்டகத்திலிருந்து ஓவியக்கலைகள் ஆசிரியர் பேசுகின்றேன். பொதுவாக மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தை கவனிக்கிற யாவருமே திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, உங்களுடைய லட்சினை, இந்த லோகோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த லட்சினை வந்து ரேகை மாதிரியே இருக்குது. இந்த ரேகையை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்கிறாங்க. அதுக்கான விளக்கத்தை வந்து சொல்கிறதுக்காக இந்த பதிவு. பொதுவாக இந்த ரேகையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. அதில் பிரதான காரணங்கள் இரண்டு. ஒன்று, இந்த பொதுவாக மாணவ மாணவிகள் ஒரு ஒரு உயிரினும் தனித்துவம் மிக்கது இந்த உலகில். அந்த விதத்தில் ஓவியக்கலைகளை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவனிடையே, மாணவ மாணவிகளிடையே தனித்துவம் இருக்கின்றத மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம் நம்புகிறது. தன்னிடம் இருக்கும் தனித்துவத்தை இந்த ஓவியக்கலைகளின் வாயிலாக வெளிக்கொணர முனைந்து கொண்டிருப்ப மாணவ மாணவிகளை மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம் என்றும் வரவேற்று அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து வருகிறது. அத்துடன் ஓவியரும் ஓவிய ஆசிரியருமான மகேந்திரன் ஐயா தன்னுடைய ஓவிய கல்வியை நோக்கி நீண்டகால பயணத்தில் தான் பதிப்போவிய கலையும் கற்றார். அதாவது graphic arts or print making எனப்படும் பதிப்போவிய கலையை கற்று அத்துடன் தனது ஓவிய படைப்புகளை உருவாக்கத் தொடங்கினார். அந்த விதத்தில் அந்த கல்வியை நினைவுகூரும் வகையிலும் இந்த ரேகையானது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.